ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, கோடியில் ஒருவருக்கு மட்டும் கிடைக்கும் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டமானது என் பிள்ளைக்கு இன்று உனக்கு கிடைத்துள்ளது. தட்டிச் செல்லாமல் கேள் என் செல்வமே. தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டிருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்று யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி அதனில் இருந்து மீண்டு வருவது என இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து வாழ வேண்டும் தங்கமே. நீ விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அதை அனுபவித்து தானே ஆகணும். மனம் தளர்ந்து விடக்கூடாது. வஞ்சகம் செய்யாதவர் யார் இருக்கின்றார்கள்? சொல், ஒருவரை காட்டு பார்க்கலாம். எவருமே இல்லை. மனதை அலைபாய விடாமல் எதை செய்தாலும் இந்த வாராகி தாயிடம் சொல்லிட்டு செய். நான் அதை நடத்தி காட்டுகிறேன். உன் மகிழ்ச்சிக்கான எளிய நடைமுறைகளை இந்த வாராகி தாய் சொல்கிறேன் கேள். உள்ளத்திலிருந்து வெறுப்பை வெளியேற்றிவிடு. கவலைகளிலிருந்து மனதை விடுவிச்சுக்கோ. வாழ்க்கையில் நீ எளிமையாக இரு. பிறருக்கு நல்லதை அதிகமாக செய். உன்னால் முடிந்த உதவிகளை செய். பிறரிடம் ஏந்தி எதையும் எதிர்பார்க்காது. எல்லாவற்றையும் இழந்து விட்டோம் என்று நினைக்கும் போது ஒன்னே ஒன்னை மட்டும் மறந்து விடாத. எதிர்காலம் என்று ஒன்று உண்டு என்பதை. மற்றவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தும் போது ஒருபோதும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா அடி வாங்கும் கற்கள் தானே அழகான சிற்பங்களாகுது. உன் அதிர்ஷ்டத்துக்கான நேரத்தை நான் குறித்து விட்டேன். கலங்கக்கூடாது. எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல நினைக்காதே. அனைவருக்கும் கேட்க காதுகள் இருக்கும், ஆனால் மனம் என்பது இருக்காது. உன் தகுதியை நீதானே உயர்த்திக்கிடணும். உன்னை விட்டு யார் விலகினாலும் அது அவர்களுக்கு இழப்பாகவும் பலவீனமாகவும் முடியும். உரிமை உண்டு என்று நினைத்தாலும் உனக்கு மதிப்பில்லை என்றால் நீ விலகி நிற்பதுதான் நல்லது. மகளே, உன் கலக்கம் நான் அறிவேன். கவலை கொள்ளக்கூடாது. உன்னை அவமதிப்பவரைக் கண்டு ஒருபோதும் விரக்தி அடையக்கூடாது. நீ அவர்களையே அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அசாதாரண சக்தியுடன், அசாதாரணமான சக்தியுடன் அவர்கள் கண்முன் வந்து நிற்பாய். யாருடைய பிறவி குணமும் ஒருபோதும் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி. இதை நீ மாற்றி அமைக்க முடியுமா? ஒதுங்கி நின்று இதை நீ வேடிக்கை மட்டும் பார். அந்த வாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்கிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொண்டிருக்காதே. ஆக அவர்களுக்கு அனுபவம் தான் குரு. அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவர்களுக்கு விதி இருந்தால் திருத்திக் கொள்வார்கள். அதுவரை நீ பொறுமையாக மட்டும் இரு. எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருக்க பழகிக்கோ. நீ வந்து போகும் உலகத்தில் தானே பிறந்திருக்கிறாய். அவரவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை தவிர வேறு எதுவும் செய்து காட்ட முடியவே முடியாது.
எல்லை இல்லாத அன்பை வைத்திருந்தேன் வாராகித்தாயே, என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று என்னிடம் புலம்புகிறாய். கடலுக்கும் ஓர் எல்லை வைத்திருக்கிறான் கடவுள். அதையும் மீறி சில வேளைகளில் கடவுள் வகுத்த எல்லையை கடல் தாண்டி வருகிறதல்லவா? இயற்கையின் சுபாவங்களில் சில நேரங்களில் தன்னை வெளிப்படுத்திவிடும். அப்படி இருக்கும்போது மனிதர்கள் எம்மாத்திரம் செல்லமே. நீ உன்னை எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படி வைத்து கொண்டு வாழ பழகிக்கோ. எதிலும் நன்மை வந்தாலும் சரி, தீமை வந்தாலும் சரி, உனக்கு அதில் ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை வச்சுக்கிட்டு உன்னை திருத்திக் கொண்டு வாழ்ந்துவிடு. இன்பமானாலும் துன்பமானாலும் அதை நீயே சந்திக்க கற்றுக்கோ. அதை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேடாதே. இந்த வாராகித்தாய் உனக்கு பாதுகாப்பு வளையத்தை போட்டிருக்கிறேன். அந்த வளையத்தை தாண்டி உன்னை யாராலும் நெருங்க முடியாது. நான் உன்னை பார்த்து கொள்வேன். எதற்காகவும் பயப்படக்கூடாது. தைரியமாக செயல்பட்டு விடு என் பிள்ளை. எல்லோருக்கும் பயந்து கொண்டு உன்னை நீயே காயப்படுத்தி விடாதே. எப்போதும் உன் அம்மா உன் கூடவே இருப்பேன். தைரியமாக இரு. பயமின்றி செயல்பட போகும் என் செல்ல பிள்ளைக்கு நாளை ஓர் அற்புதம் நடக்கப் போகுது. அதனால் தான் கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் என்று சொன்னேன். மகிழ்வாய், மனம் குளிர்வாய், துள்ளுவாய், புன்னகை கொள்வாய், ஏன் ஆனந்த கண்ணீரே விடுவாய், எனக்கு நன்றியும் கூறுவாய். என் வாராகித்தாயே வாராகித்தாயே என்று கண்ணீர் மல்க ஆனந்தமாக துள்ளி குதித்து என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். தயாராக இரு. ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி.